இறைவன் அப்படின்ற பேரில், கடவுள் என்ற பேரில் நிறைய உருவங்கள், தோற்றங்கள், இப்படித்தான் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு, இது இறைவனுடைய கடவுளுடைய உருவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோற்றங்களை நம்ம வந்து பார்க்குறோம். எல்லா தோற்றங்களுமே கடவுளின் பெயரால் கற்பனையாக வரையப்பட்டவை தான். எந்த வேதம் இது பின்பற்ற தகுதியானதுன்ற இடத்தை பெறுதோ அதை தான் நம்ம பின்பற்ற முடியும். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய தலைப்பு என்னன்னு சொன்னால், இறைவனின் தோற்றமும் இறைவனை பார்த்தலும். இது எல்லா மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு தலைப்பு. எல்லாருமே இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்கள் தான். மனிதர்களாகிய நாமாக இருக்கட்டும், எல்லாருமே இறைவனுடைய படைப்புகள் தான். அப்போ நம்மளை படைச்சவனை பற்றி நம்ம தெரிஞ்சு வைக்கிறதுக்கு மிக தெரிஞ்சு வைக்கிறதுங்கிறது மிக முக்கியமானது, அவசியமானது. அந்த அடிப்படையில் இறைவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இறைவன் அப்படின்ற பேரில், கடவுள் என்ற பேரில் நிறைய உருவங்கள், தோற்றங்கள், இப்படித்தான் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு, இது இறைவனுடைய கடவுளுடைய உருவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோற்றங்களை நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அந்த தோற்றத்தை பூஜிப்பவர்களாக இருக்கட்டும், அதுக்கு வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதை வணங்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஏன்னா ஒரு இறைவனுடைய தோற்றம் என்று நம்பப்படக்கூடிய ஒரு உருவம் கீழே கிடக்கு அப்படின்னா அதை மிதிக்கிறது கூட என்ன செய்வாங்கன்னா பயப்படுவாங்க, எடுத்து வைப்பா மேலே அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. இப்படி எல்லா சாரார் இடத்துலையும் இதுதான் கடவுளுடைய உண்மையான தோற்றமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இல்லையே அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிடுவாங்க. ஏன்னா எல்லா தோற்றங்களுமே கடவுளின் பெயரால் கற்பனையாக வரையப்பட்டவை தான். இது வந்து என் யாருமே மறுக்கவே முடியாது, இதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால தான் நீங்கள் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் முகத்திலேயே கடவுளுடைய உருவங்கள்லாம் இருக்கும். முதல்ல கடவுள்கள் அப்படிங்கிறதே தப்பு, கடவுள் மட்டும்தான் சரியான வார்த்தை. ஒருத்தன் தான் கடவுள், அது வேற பகுதி. சரி, ஒரு கடவுள்னு வச்சா கூட அந்த ஒரு கடவுளுக்கு இத்தனை உருவங்கள் சொல்லப்படுதுல்ல, இப்போது அதை தான் நம்ம பார்க்குறோம். அப்போது யாருமே கடவுள் இப்படித்தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு அதுக்கு யாரும் அடித்து பேச மாட்டாங்க. எல்லாருமே இது கடவுளுடைய உருவம் இல்லைன்னு ஏற்றுக்கிறாங்க. ஆனால் கொடுக்கக்கூடிய உருவங்கள் என்ன? கற்பனையானது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் முகங்கள் தான் இருக்கும். நீங்கள் சைனா அந்த சைடில் போய் பாருங்கள், அவங்க முகத்தில் வந்து கடவுளை வந்து உருவகப்படுத்தியிருப்பாங்க. அப்போது மனிதனுடைய கற்பனைக்கு ஏற்ப என்ன செஞ்சுருப்பான், மனிதன் வந்து ஒரு உருவத்தை கொடுத்துருப்பான். இதுதான் நடக்குது. ஆனால் இது ஒரு சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டால் இது மிகப்பெரிய பாவம். ஏன் பெரிய பாவம்? இப்போது என்னுடைய முகத்தை இப்படித்தான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் விரும்பாத ஒரு தோற்றத்தில் அல்லது எனக்கு மாற்றமான ஒரு தோற்றத்தில் வரைஞ்சி காட்டினா அதுக்கு பேர் என்ன? எனக்கு செய்யக்கூடிய அநியாயம். அப்படிதானே? அதுவும் மோசமான ஒரு தோற்றத்தை எனக்கு வரைஞ்சா நான் என்ன செய்வேன்? நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். இது படைப்பினங்களுடைய இயல்பு. இதே படைத்தவனுடைய இடத்துல நீங்கள் வச்சு பாருங்க. படைச்ச இறைவன் மிக கண்ணியமான ஒருவன், உயர்ந்த ஒருவன், அழகானவன். அவனுக்கு ஒரு கண்ணியக்குறைவான ஒரு தோற்றத்தை மனித கற்பனையை இதுதான் இறைவனுடைய தோற்றம்னு சொல்கிறோம்னா அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்தது யாரு? இப்போ இறைவனுக்கு செய்யக்கூடிய அநியாயம். இறைவன் இதை குர்ஆன்ல சொல்கிறான், ஒமன் அவ்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா, இறைவனின் மீது பொய்யான விஷயங்களை இட்டுக்கட்டுபவனை விட அநியாயக்காரன் யார் அப்படின்னு கேட்குறான். இன்னொரு இடத்துல இது போன்ற பாவங்கள் செய்கிறது எப்படிப்பட்ட பாவம்னு சொல்ற சொன்னால், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பி, இறைவனுக்கு இணையாக ஒன்றை ஆக்குவது இறைவன் மன்னிக்காத பாவம். இன்னொரு இடத்துல சொல்றான், ஒமை யுஷ்ரிக்கு பில்லா, யார் அல்லாஹ்வுக்கு இணை இறைவனுக்கு இணையாக ஒன்றை ஆக்குவாரோ அவர் என்றென்றும் நரகத்தில் இருப்பார். பக்கத்து ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவர் சொர்க்கத்துக்கே போக மாட்டார் அப்படின்னு பல இடங்கள்ல இறைவனுடைய வேதத்தில் வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். அவ்வளவு பயங்கரமான ஒரு குற்றம் தான் இந்த இறைவனுக்கு நம்ம ஒரு பொய்யான வர்ணனையை வந்து கொடுக்கறது. சரி, கொடுக்கறது, நம்புறது, சொல்றது எல்லாம் இதில் அடங்கும். ரைட். இப்போது அப்போ எப்படிங்க இறைவனுடைய தோற்றத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது? இறைவன் எப்படி இருப்பான்னு நம்ம எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரே வழி என்ன? இறைவனா சொன்னாலே தவிர நமக்கு தெரியாது. இறைவன் எப்படி சொல்லுவான்? நம்மள்ட்ட நேர் நேரில் வந்து சொல்லுவானா? இல்லை. இறைவன் என்ன செய்கிறான்? அவன் படைத்த படைப்பினங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குறான். இறைவனுடைய செய்திகளை எல்லாம் மனிதர்கள் மூலமாக, மனித தூதர்கள் மூலமாக வழிகாட்டுதலை கொடுத்து இறைவனை பற்றிய செய்திகளை கொடுக்குறான். அதுதான் வேதங்கள்னு சொல்லப்படும். அதில் பல வேதங்கள் ஒவ்வொரு மதத்துக்கும் இதுதான் வேதம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வேதங்களில் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் எல்லாத்தையும் எடுக்க முடியாது. ஏன்? எல்லா வேதங்களுக்கு மத்தியிலும் முரண்பாடுகள் இருக்குது. எப்படி உரன் உடன்பாடுகள் இருக்கோ அதே போல் முரண்பாடுகளும் இருக்குது. அப்படி எதுங்க, எந்த வேதத்தைங்க பின்பற்றுறது அப்படின்ற கேள்வி கேட்டால், எந்த வேதம் இது பின்பற்ற தகுதியானதுன்ற இடத்த பெறுதோ அதை தான் நம்ம பின்பற்ற முடியும். அது ரொம்பலாம் பெருசாக நீங்கள் ஆராய்ச்சி செய்ய தேவையில்ல. எந்த வேதம் இன்றைக்கு அது வந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் எந்தவித மனித கையாடல்களுக்கும் உட்படாமல் இருக்குதோ அதுதான் பின்பற்ற தகுதியான வேதம். அதில் மனிதர்களுடைய கைகளை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, விளையாடி இருக்கக்கூடாது. அதில் எந்த ஒரு கரைகளும் பட்டிருக்கக்கூடாது. அது தூய்மையான நிலையிலேயே இருக்கணும். அந்த வேதத்தை தான் நம்ம பின்பற்ற முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரே வேதம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த இறைவனுடைய இறுதி வேதம் குர்ஆன் மட்டும்தான். ஏன்னா இந்த உலகத்தில் உள்ள மற்ற எல்லா வேதங்களுமே கரபடிஞ்சிருச்சு. அப்போ பின்பற்ற தகுதியான வேதம் என்று சொன்னால் அது இறுதி வேதம் குர்ஆன் மட்டும்தான். இந்த வேதத்தில் இறைவன் தன்னை பற்றி என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், இறைவனுக்கு ஒரு தோற்றம் உண்டு.
இறைவனுக்கு ஒரு தோற்றம் உண்டு அப்படின்னு சொல்கிறான். இறைவனுக்கு எந்த தோற்றமும் கிடையாது, உருவமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கு தோற்றம் உண்டுன்னு பல இடங்கள்ல இறை இறுதி இறைவத்தில் குர்ஆன்ல சொல்கிறான். உதாரணமாக இறைவனுக்கு கைகள் உண்டு, இறைவனுக்கு முகம் உண்டு, இறைவனுக்கு விரல்கள் உண்டு, இறைவனுக்கு பாதம் உண்டு அப்படின்னு இதே இறுதி வேதத்தில் பல இடங்கள்ல இறைவன் வந்து சொல்கிறான். ஆக இறைவனுக்கு எந்த தோற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கக்கூடாது. ஆனால் அதை எப்படி புரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு சில அடிப்படைகளை இந்த வேதத்தில் இறைவன் சொல்லி கொடுத்துருக்கிறான். என்ன முதல் விஷயம், வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. இறைவன் சொல்கிறான், அவன் தன்னை பற்றி சொல்லி கொடுத்ததை தவிர வேறு எதையும் நீங்கள் அவனை பற்றி அறிந்து கொள்ள முடியாது. இது ஒன்று. அடுத்தது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனை போல எதுவுமே கிடையாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், இன்னொரு இடத்துல சொல்கிறான் அவனை போன்று எதுவும் இல்லை அப்படின்னு. என்ன அப்படின்னு சொன்னால், இறைவன் வந்து தனித்தவன், அவனை போல இன்னொன்னே கிடையாது. இதுதான் விஷயம். இறைவனுக்கு இறைவனுடைய பண்புகளை போல இறைவனை போல இன்னொன்று கிடையாது. அப்படின்னா என்ன? அது நம்முடைய கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டது, மனிதனுடைய கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டது, படைப்பினத்துக்கு அப்பாற்பட்டது, படைப்பினத்தை போல படைத்தவன் கிடையாது. அப்படி என்று சொன்னால் இறைவனுடைய முகம் என்று சொன்னால் நம்ம நினைக்கிற மாதிரியான முகம் கிடையாது இறைவனுக்கு. நம்ம என்னதான் கற்பனை பண்ணி ஒரு அழகான முகத்தை கற்பனை பண்ணாலும் அது இறைவனுடைய முகம் அல்ல. ஏன்? மனித கற்பனைக்கே அப்பாற்பட்டது தான் இறைவனுடைய தோற்றம். அப்போ அதை நம்முடைய கற்பனைகளால் அடைஞ்சிக்க முடியாது. நம்மளால் அதிகபட்சம் முடிஞ்சது என்ன? இறைவனுக்கு முகம் உண்டு, ஆனால் அது நமக்கு எப்படின்னு தெரியாது. இறைவனுக்குன்னு ஒரு தோற்றம் உண்டு, ஆனால் அது நமக்கு எப்படின்னு தெரியாது. இறைவனுக்கு கைகள் உண்டுன்னு சொல்கிறான், ஆனால் அந்த கை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம கற்பனை பண்ண பண்ணி நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை மட்டும்தான் எடுக்க முடியும். இதைத்தான் இந்த வேதம் போதிக்குது. அடுத்தது இறைவனுடைய இறைவனை பார்த்த. இப்போ நான் இவ்வளவு நேரம் சொன்னது இறைவனுடைய தோற்றம். இறைவனுக்கு ஒரு தோற்றம் உண்டு, அந்த தோற்றம் நம்முடைய கற்பனைகளுக்கும் படைப்புகளுக்கும் அப்பாற்பட்டது. இறைவனுக்கு ஒரு தோற்றம் உண்டு, முகம் உண்டு, கைகள் உண்டு, பாதம் உண்டு, விரல்கள் உண்டுன்னு இறைவன் தன்னை பற்றி என்ன சொல்றானோ அதை நம்புறதோட அது எப்படி அப்படிங்கிற அறிவு நமக்கு கிடையாது, அதை அடைந்து கொள்ளக்கூடிய திறமையும் நமக்கு கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாடோட நம்ம இருக்கணும். இதுதான் இறைவனுடைய தோற்றம் சம்பந்தமாக. அடுத்தது இறைவனை பார்த்தல். இறைவனை பார்த்தல் சம்பந்தமாக இந்த வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இறைவன் சொல்றான், இந்த உலகத்துல இறைவனை யாருமே பார்க்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா துத்ரிகுல் அபுசார், பார்வைகள் அவனை அடைய முடியாது. வஹுவ யுத்ரிகுல் அபுசார், ஆனால் எல்லா பார்வைகளையும் அவன் சூழ்ந்தறியக்கூடியவனாக இருக்கிறான். வஹுவ லத்தீஃபுல் ஹபீர், அவன் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவனாக, அறிந்தவனாக, நுட்பமானவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றான். ஆக மனிதன் ப இறைவனை என்ன செய்ய முடியாது, இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இறைவனுடைய இறுதி வேதத்தில் அது சொல்லுது. இந்த உலகத்தில் மனிதன் இறைவனை பார்க்க முடியுமா அப்படின்ற கேள்வியை இறைத்தூதர் மூசா என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் மோசே, மோசஸ் அப்படின்னு நம்புவாங்க. அவர் வந்து இறைவனை பார்க்க விரும்பினார். அந்த சரித்திரத்தை இந்த குர்ஆன்ல இறைவன் சொல்லியிருக்கிறான்.
அப்போ வந்து அவர் ஆசைப்படுறாரு, இறைவன் அவனை பார்க்கணும் அப்படின்னு. இறைவன் சொல்கிறான், நான் வந்து என்னுடைய ஒளியை வந்து அந்த மலை மேலே இறக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஒளியை வந்து இறக்குறான். அந்த ஒளி இறைவனுடைய ஒளி தான் பட்டுச்சு, அந்த மலையே சுக்குநூறாகிடுச்சு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இறைவனை பார்க்கக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய கெப்பாசிட்டி கிடையாது. ஒரு மலையே சுக்குநூறாகிருச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ மனிதன் மனிதனுக்கு இறைவன் தன்னை வெளிப்படுத்தினா மனித இனம் என்னாகும், படைப்பினங்கள் என்னாகும்? இப்போ இதுவுமே இறைவனுடைய கருணை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இறைவனை எப்பவுமே பார்க்க முடியாதாங்க, எங்களை படைச்சவனும் நாங்கள் பார்க்க முடியாதா என்று கேட்டால் அப்படி அல்ல. இறைவன் என்ன வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் பார்க்க முடியாது, ஆனால் இந்த உலகத்துக்கு பிறகு மறு உலகம்னு ஒன்று இருக்குது. மறு ஜென்மம் அல்ல, மறு உலகம். அது எப்போ? இந்த மனிதர்கள் எல்லாரும் இறந்துருவோம், இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும், அதுக்கு பிறகு மறுமை என்ற ஒரு வாழ்க்கை இறைவனால் கொடுக்கப்படும். இந்த உலகத்தை எல்லாம் அழித்த இறைவன் எல்லா மனிதர்களையும் எழுப்பி உயிர் கொடுத்து எழுப்பி விசாரணை செய்வான். விசாரணைக்கு பிறகு இறைவன் சொன்னபடி வாழ்ந்தவர்கள் சொர்க்கத்திற்கும் அதற்கு மாற்றமாக வாழ்ந்தவர்கள் நரகத்துக்கும் அனுப்பப்படுவாங்க. அந்த சொர்க்க வாழ்க்கையில தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் இறைவனை பார்க்க முடியும் என்பதாக இறைவனுடைய வழிகாட்டுதல் நமக்கு சொல்லித்தருது. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் வந்து தன்னுடைய தோழர்களோட உட்கார்ந்திருக்க நேரத்தில் பௌர்ணமி நிலவாக இருக்குது, ப பௌர்ணமி இரவாக இருக்குது. அப்போது வந்து இறை தூதரத்தில் வந்து நாங்கள் அல்லாஹ்வை இறைவனை பார்க்க முடியுமான்னு கேட்கப்படுது. இறை தூதர் சொல்கிறாங்க, இந்த பௌர்ணமி நிலவை எப்படி எல்லா மக்களும் எந்த இடையூறும் இல்லாமல் பார்க்குறீங்களோ அதே போல் நாளை மறுமையில் எல்லாரும் எந்த இடையூறும் இல்லாமல் இறைவனை பார்ப்பீங்க அப்படின்னு. அப்போது இறைவனை பார்க்க முடியும் எப்பன்னு சொன்னால் இறைவன் ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த சொர்க்க வாழ்க்கையில், மறுமை அப்படிங்கிற அந்த வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால், மனிதர்கள் எல்லோரும் சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு இறைவன் வந்து மனிதர்களிடத்துல வந்து கேட்பானாம், நான் உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது தரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு. அப்போது நரகத்திலிருந்து சில பேர் விடுதலையாகி சொர்க்கத்துக்கும் வந்திருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் சொல்லுவாங்களாம், அல்லாஹ்வே, அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் நம்ம படைச்ச இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு பெயர், அல்லாஹ்வே நீ எங்களை வந்து எவ்வளவோ கொடுத்துட்ட, நாங்களாம் நரகத்தில் கருகி கிடந்தோம், எங்களையெல்லாம் அழகான முறையில் மாற்றி இந்த சொர்க்கத்தில் வந்து எங்களை போடலையா, இதை விட வேற எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னான், இன்றைய தினம் நான் உங்களை திருப்தி கொண்டு விட்டேன், இதற்கு மேல் உங்கள் மீது நான் கோபப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மனிதர்களுக்கும் தனக்கும் இடையேயான திரையை விளக்குவான். எல்லா மனிதர்களும் சொர்க்கவாதிகள், எல்லா மனிதர்களும் இல்லை, சொர்க்கத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இறைவனை தங்களுடைய சொந்த கண்களால் பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இது மிகப்பெரிய பாக்கியம். இறைவனை ஒரு மனிதன் பார்ப்பதுதான். இறைவன் ஏன் தன்னை காட்டாமல் இருக்கான்னு சொன்னால் நம்ம சில காரணங்கள்லாம் சொன்னோம். இறைவன் அதை விரும்பலை, அப்படி இறைவன் ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கான், எல்லாம் ஓகே. ஆனால் காட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். என்னன்னு தெரியுமா?
ஒன்று, இறைவன் தன்னை வெளிப்படுத்திட்டா இந்த உலகத்தில் மனிதனம் படைக்கப்பட்டதுக்கான எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. மனிதனம் ஏன் படைக்கப்பட்டுச்சு? எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இறைவன் சொல்கிறான், உங்களை படைச்சதே சோதிப்பதற்காகத்தான். நீங்கள் என்ன நம்புறீங்களா? நான் ஒருத்தன் இருக்கிறேன்னு நம்புறீங்களா? என்ன மட்டுமே வணங்குறீங்களா? நான் கொடுத்த வழிகாட்டல் படி நடக்கிறீங்களான்னு சோதிக்கிறதுக்கு தான் உங்களை படைச்சனே. அப்போ இறைவன் தன்னை வெளிப்படுத்திட்டா சோதனையே இங்கே இல்லையே. இது ஒரு காரணம். ரெண்டாவது, இது இறைவனை பார்ப்பது என்பது சொர்க்கத்தை விட மேலான அருட்கொடை. ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா அருட்கொடையையும் விட மிகப்பெரிய அருட்கொடை என்ன அப்படின்னு சொன்னால் சொர்க்கம் தான். இறைவனை பார்ப்பது தான் சொர்க்கத்தை விட மேலான அருட்கொடை. சொர்க்கத்தை விட மேலான கிஃப்ட் எது அப்படின்னு சொன்னால் படைச்சவனை பார்க்கறது தான். இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான், லில்லதீனல் ஹுஸ்னல் லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா வ ஜியாதா. நற்காரியம் புரிந்தவர்களுக்கு, படைத்த இறைவன் சொன்னபடி வாழ்ந்தவர்களுக்கு அதற்குண்டான கூலி கொடுக்கப்படும், சொர்க்கம் கொடுக்கப்படும். வ ஜியாதா, அதை விட மேலான ஒன்று கூட்டி தரப்படும் அப்படின்னு தன்னை பார்ப்பதை தான் இறைவன் சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கடைசியாக இறைவனை பார்ப்பது எல்லா பரிசுகளிலும் உயர்வான பரிசு அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய இழப்பு என்ன தெரியுமா? இறைவனை பார்க்காமலேயே கா கடைசி வரைக்கும் இருப்பது. ஏன்னா நம்மளை படைச்சி நமக்கு தேவையான இவ்வளவும் கொடுத்த அந்த இறைவனை பார்க்காமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு நஷ்டம். அதுவும் தண்டிக்கக்கூடியவங்களை யோசிச்சு பாருங்க. தண்டிக்கப்படக்கூடியவங்க நரகத்தில் போட்டு தண்டிக்கப்படுறாங்க. ஆனால் தன்னை தண்டிக்கக்கூடியவன் யார்? இறைவன் தெரியும். ஆனால் அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் கடைசி வரைக்கும் தெரியலன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய நஷ்டம் இது. ஆக இறைவனை பார்ப்பது அப்படிங்கிறது மனிதன மனிதனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கும் இந்த இறை இறைவேதத்தில் பதில் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், யார் படைச்ச இறைவனை திருப்திப்படுத்துகிறார்களோ, யார் படைச்ச இறைவன் சொன்னபடி வாழ்கிறார்களோ, படைச்ச இறைவன் என்ன சொல்லியிருக்கிறான், அவனை மட்டுமே வணங்கணும் அப்படிங்கிற ஒரு நீதியான ஒரு நம்பிக்கையே சொல்கிறான். ஏன்னா நம்ம எல்லாரையும் படைச்சது அந்த ஒருத்தன் தான். இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு படைப்பினமும் நமக்கு ப நமக்கு வந்து இந்த வாழ்க்கையை கொடுக்கல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய புனிதராக இருந்தாலும் சரி, யாரும் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கல. நம்மளை ஒன்றுமே இல்லாமல் இருந்தது படித்ததை யார்? ஒரு சாதாரண ஒரு அற்பமான தண்ணி துளி, அசிங்கப்படக்கூடிய ஒரு தண்ணீர் துளி, அதில் இருந்து இப்படிப்பட்ட ஒரு மனிதன், அழகான மனிதனாக படைச்சு நம்ம வாழ வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான மூச்சு காத்து, கண்கள், காதுகள் நினச்சி பாருங்க. இப்போ நம்ம முன்னாடி ஒரு சகோதரர் இருக்கார், ஒரு கை கிடையாது. அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்க, எவ்வளவு சிரமம் இருக்கும். ஒரே ஒரு ஒரு நாள் உங்களுக்கு தொண்டை கட்டிருச்சுன்னு வைங்களேன், நமக்கு எவ்வளோ சிரமப்படுறோம். கையை அசைச்சு பேசுகிறோம், காலை அசைச்சு பேசுகிறோம், எழுதி காட்டுறோம். ஆனால் நமக்கு பேச்சுங்கிற மிகப்பெரிய ஒரு அருட்கொடை இறைவன் கொடுத்துருக்கிறான். இறைவன் கேட்குறான், வலம் வலம் நஜஅல்லஹு ஐனைன், உங்களுக்கு பார்க்கக்கூடிய ரெண்டு கண்களை கொடுக்கவில்லையா? வலிசானஹு ஷஃபத்தைன், உங்களுக்கு பேசக்கூடிய நாவுகளை தரலையா?
வைன் வைன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த, படைச்ச இறைவன் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை எல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் எண்ணிக்கை எண்ணவே முடியாது. ஆனாலும் மனிதன் வரம்பு மீறியக்கூடியவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான். ஏன் நன்றி கெட்டவன்? படைச்சவனை விட்டுட்டு படைப்பினத்தை வணங்கிட்டு இருக்கிறான். ஒரு நோயில் படுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணாலும் நம்மளால் மூச்சு காற்றை வாங்க முடியுமா? முடியாது. ஆனால் பல வருஷமாக மரணிக்கிற வரைக்கும் நாற்பது வருஷமோ முப்பது வருஷமோ அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ மூச்சு காற்று ஃப்ரீயாக கிடைக்கிது நமக்கு. யாராலே கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? படைச்சவன் கொடுத்துட்ருக்கான். இப்போ அதுக்கு நன்றியாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? அவன் சொன்னபடி வாழணும். இன்னொன்று, சொர்க்கத்துக்காக மட்டும்தான் இறைவனுக்கு நன்றியாக இருக்கணும் இல்லை, இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கைக்கு இறைவனுக்கு நன்றியாக இருக்கணுமா இல்லையா? அதுக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நன்றி செலுத்தினாலே இறைவனுக்கு நன்றி கடன் திருத்த முடியாது. ஆனால் அதுக்கு மேலேயும் இறைவன் என்ன செய்கிறான்? நமக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான், அதுக்கு மேலே அவனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறான், நிரந்தர இன்பத்தை கொடுக்குறான், உழவும் கொடுக்குறான். எவ்வளோ பெரிய அருக்குடையாளன், மகா அருக்குடையாளன். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட இறைவனை நம்ம பார்க்கறதுக்கு எவ்வளோ ஏக்கம் கொள்ளணும். அது நமக்கு நடக்கணும்னு சொன்னால் படைச்ச இறைவன் ஒரே இறைவன், அந்த ஒரு இறைவனை மட்டுமே வணங்கணும், அவன் சொன்னபடி வாழணும். அப்படி வாழ்ந்தால் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். படைச்ச இறைவன் அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் நம் அனைவருடைய குடும்பத்தையும் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய அனைவருடைய குடும்பத்தார்களையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இறைவனை மிக அறிந்தவன். அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.